ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல். புக்கில் பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறு. இது கொள்கை ரெண்டு. ஃபஸ்ட்டு கொள்கை வந்து பக்கம் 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 மூணு பக்கம் வந்திருக்கும். ரெண்டாவது கொள்கை பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் இருக்கும், ஒரு கோணம் இருக்கும். இப்போ இரண்டாவது கோணம் பாருங்கள். இரண்டு பக்க அளவுகள் மற்றும் கொடுக்கப்பட்டுள்ள பக்கங்களுக்கு இடைப்பட்ட கோணம் கொண்டிருப்பதால் பக்கம் கோணம் பக்கம் கொள்கைன்னு சொல்லுவாங்க இதுக்கு. அப்போது இது ஷார்ட்டில் பா கோ பான்னு எழுதுவாங்க. அப்போ கொஷின் பாருங்கள். ஏபி is equal to ஆறு centimetre, A C is equal to அஞ்சு சென்டிமீட்டர், கோணம் ஏ அறுபது டிகிரி உள்ளவாறு கோணம் ஏபிசி வரைகன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம உதவி படம் வரையலாம். உதவி படம் இந்த மாதிரி ஒரு முக்கோணம் வரைஞ்சிக்கோங்க. இது ஏ, இது பி, இது சி. அடுத்தது பாருங்கள், ஏபி ஆறு சென்டிமீட்டர்னால் இது ஆறு சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் பாருங்கள், ஏசி அஞ்சு சென்டிமீட்டர்னால் ஏசியும் அஞ்சு சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் கோணம் ஏ வந்து அறுபது டிகிரின்னு சொல்லியிருக்காங்களா, அப்போ கோணம் ஏ வந்து இது அறுபது டிகிரி. அப்போ இது வச்சு நம்ம இப்போ உண்மை படம் வரையலாம். அப்போது இங்கே உண்மை படம். அப்போ உண்மை படம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஸ்கேல் கரெக்டாக வச்சிங்கன்னு பூஜ்ஜியத்துலேருந்து ஆறு வரையும் குறிச்சிங்கன்னா அதுதான் ஆறு சென்டிமீட்டர். அப்போது இது எழுதிடுங்க. இது ஏ, இது பி, எவ்வளோ எழுதணும்? ஆறு சென்டிமீட்டர். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோணமானி எடுத்திங்கன்னா இதில் அறுபது டிகிரி சொல்லியிருக்காங்களா, ஏழை வைக்கணும். அப்போ ஏ பாயிண்ட் பார்த்திங்கன்னா இது. அப்போ இந்த இடத்துல கரெக்டாக வைக்கணும். கரெக்டாக வச்சு இந்த கோடு மேலே வச்சிங்கன்னா அறுபது டிகிரி பாருங்கள் எங்கே வருது, இங்கே வருதுங்களா? இங்கே வந்துச்சுன்னா இதுக்கு நேராக ஒரு கோடு போட்டுடணும். பாருங்கள், இந்தமாரி இந்த புள்ளி சந்திக்கிறது இது அறுபது டிகிரி புள்ளி. அப்போ இந்தமாரி நேராக ஒரு கோடு போட்டுடணும். கோடு போட்ட பிறகு பாருங்கள், இது அஞ்சு சென்டிமீட்டருன்னு சொல்லியிருக்காங்களா, அப்போ அஞ்சு சென்டிமீட்டர்னால் இந்த ஸ்கேலில் இந்த மாதிரி வச்சுக்கின்னு அந்த காம்பஸில் கரெக்டாக நீங்கள் அஞ்சு சென்டிமீட்டர் எடுக்கணும். பாருங்கள், பூஜ்ஜியத்துலேருந்து கரெக்டாக அஞ்சு சென்டிமீட்டர் வரணும். அப்போ வந்துச்சுன்னா ஏழை வச்சு நம்ம ஒரு வட்ட வில் வெட்டணும். அப்போ பாருங்கள், இந்த இடத்துல பாயிண்டில் வச்சுட்டு இந்த இடத்துல வெட்டினீங்கன்னா பாருங்கள், இந்த இடத்துல வருதுங்களா, இதுதான் வந்து சி என்ற புள்ளி. அப்போ இது வெட்டிட்டு பிறகு இந்த சந்திக்கிற புள்ளியை இதுவும் இதுவும் நம்ம ஜாயின் பண்ணிடணும். இந்தமாரி ஸ்கேல் வச்சிங்கன்னா இந்த மாதிரி ஜாயின் பண்ணிவிடுங்க. பாருங்கள், ஸ்கேல் வச்சு ஜாயின் பண்ணிட்ட பிறகு இது சின்னு பேர் கொடுங்க. இது சி. இங்கே அறுபது டிகிரி நம்ம குறிச்சோம்ல, அப்போ அறுபது டிகிரி. இது எவ்வளோ? அஞ்சு சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? உண்மை படம் வந்து இதுதான், அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் நம்ம வரைமுறை எழுதிடலாம். வ வரை முறை வரைமுறை பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு படி ஒன்று, ஒரு நேர்கோடு வரைந்தேன். நேர்கோடு வரைந்தேன். அதுக்கப்புறம் ஏபி ஆறு சென்டிமீட்டர் சொல்லியிருக்காங்களே, அப்போ ஏபி ஆறு சென்டிமீட்டர் உள்ளவாறு உள்ளவாறு ஏ மற்றும் பி என்ற புள்ளிகள் புள்ளிகளை அதன் மீது குறித்தேன். அதுக்கப்புறம் படி ரெண்டு, ஏயில் ஏபி உடன் அறுபது டிகிரி கோணத்தை கோணத்தை அமைக்குமாறு அமைக்குமாறு ஏஎக்ஸ் என்ற ஏஎக்ஸ் என்ற கதிரை வரைந்தேன். இது பாருங்க, ஏஎக்ஸ் இதை நீட்டி போட்டிருக்கோம்ல, இதுக்கு எக்ஸுன்னு பேர் கொடுத்துறாங்க, அதான் சொல்கிறாங்க ஏஎக்ஸ் நம்ம வரைஞ்சோம். அதுக்கப்புறம் படி மூணு படி மூணு பார்த்திங்கன்னா ஏஐ மையமாக கொண்டு மையமாக கொண்டு அஞ்சு சென்டிமீட்டர் ஆரம் கொண்ட ஆரம் கொண்ட வட்ட வில்லை வட்டவில் கதிர் ஏஎக்ஸ்ஐ வெட்டுமாறு வரைந்தேன் வெட்டுமாறு வரைந்தேன். வெட்டும் புள்ளியை வெட்டும் புள்ளியை சி என குறித்தேன். அதுக்கப்புறம் படி நாலு, பிசிஐ இணைத்தேன்.
அதுக்கப்புறம் ஏபிசி என்பது தேவையான முக்கோணமாகும். முக்கோணம் ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது ரெண்டாவதுக்கு ஆன்சர். ரெண்டு பக்கங்கள் ஒரு கோணம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.